Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவன் இந்த காலை வேளையிலும் எங்களை ஏற்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியான இந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா, ஜெபத்திற்குரியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய குற்றங்களை தள்ளி குறைகளை மன்னித்து பாவங்களை எல்லாம் கழுவி தேவரீர் இந்த வேளையில எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்கிற ஜெபம், வாசிக்கிற வாசகம், பாடுகிற பாட்டு எல்லாம் தேவருடைய கண்களுக்கு ஆண்டவரே பிரயோஜனமாயிருக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், ஜெபத்திலே பயன்படுத்தப்படுகிற பொருட்கள், வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள் ஆண்டவரே உமக்கு சுகந்த வாசனையாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்தை கேட்கிறோம். சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை பிரித்ததும் எரிகோவை தகர்த்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் நீதிபதிகளோடும் அரசர்களோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருந்த பிரசன்னத்தினால தேவன் இந்த வேளையில நிறைக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் நன்றி. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி. புத்தியில தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. அப்பா, மனதில மகிழ்ச்சி, வீட்டிலே நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகத்துவம், வெளியில மேன்மை என சகலத்தையும் தேவரின் நன்மைத்தனங்களாய் கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரப்பா. நன்றி, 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord, நீர் எங்களை அப்பா இப்படி கண்ணோக்கி பார்த்திருக்கிறதுனால நன்றி, நன்றி, நன்றி. அதனால வானங்களோடு சேர்ந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பூவுலகோடு சேர்ந்து ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Lord. வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே துதித்து புகழ் பாடு. சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் அளிக்கிறார். சிறுமைப்பட்ட தம் மக்கள் மீது இரக்கம் காட்டுகிறார். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. கண்களை நீயே ஏறெடுத்து பார், சுற்றிலும் பார் மகனே. கண்களை நீ ஏறெடுத்து பார், சுற்றிலும் பார் மகளே. உன்னை பாழாக்கினவர்கள் புறப்பட்டு போகின்றார்கள், புறப்பட்டு போகிறார்கள். பெருங்கூட்டம் சபையை தேடி வருகின்றது, பாடி மகிழ்கின்றது. பாழடைந்த இடங்களெல்லாம் துதியால் நிரம்பிடுதே. அணிகலன் போல் நம் தேசத்தையே சபை நீ அணிந்து கொள்வாய். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் அளிக்கிறார். சிறுமைப்பட்ட தம் மக்கள் மீது இரக்கம் காட்டுகிறார். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே துதித்து புகழ் பாடு. ஆமென் ஆண்டவரே. கண்களை நான் ஏறெடுத்து பார்க்கிறேன் ஆண்டவரே, சுற்றிலும் பார்க்கிறோம் ஆண்டவரே. Yes Lord. கண்களை நான் ஏறெடுத்து பார்க்கிறேன் ஆண்டவரே, சுற்றிலும் பார்க்கிறேன் ஆண்டவரே. என்னை பாழாக்க புறப்பட்டவர்கள் ஆமென் ஆண்டவரே அதமாகி போனார்கள் ஆண்டவரே.
என்னை பாழாக்க நினைத்தவர்கள் அதமாக்கி போனார்கள் ஆண்டவரே. பெருங்கூட்டம் ஆண்டவர் சபையை தேடி வருகிறது. அது தினந்தோறும் உம்மை பாடி மகிழ்கிறது ஆண்டவரே. பெருங்கூட்டம் சபையை தேடி வருகிறது, பாடி மகிழ்கிறது. ஆமென் ஆண்டவரே. பெருங்கூட்டம் சபையை தேடி வருகிறது, பாடி மகிழ்கிறது. பாழடைந்த இடங்களெல்லாம் துதியால் நிரம்புகிறது. ஆமென் ஆண்டவரே. எஸ், பாழடைந்த என் வாழ்வின் பகுதிகள் துதியால் நிரம்பிடுதே. ஆமென் ஆண்டவரே. பாழடைந்த எல்லா இடங்களும் ஆண்டவரே உம்முடைய துதியால் நிரம்புகிறது. பாழடைந்திருக்கிற எல்லா இடங்களும் ஆண்டவரே உம்முடைய துதியாலே நிரம்பி இருக்கிறது ஆண்டவரே. பாழடைந்த இடங்கள் எல்லாம் துதியால் நிரம்பிடுதே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அணிகலன் போல் இந்த தேசத்தையே சபை நீ அணிந்து கொள்வாய். ஆமென் ஆண்டவரே. எங்கெங்கும் தேவனுடைய பரிசுத்த நாமம் விளங்கும்படியாக, எங்கெங்கும் தேவனுடைய பரிசுத்த நாமம் தேசத்தில் விளங்கும்படியாக. ஆமென் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் மைட்டி மாஸ்டர், ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ் ஆமென். பாழடைந்த இடங்கள் எல்லாம் துதியால் நிரம்பிடுதே. ஆமென் ஆண்டவரே. தேசத்தையே அணிகலனாய் சபை நான் அணிந்து கொள்கிறேன். ஆமென் ஆண்டவரே. சபையாய் நாங்கள் அணிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. தேசத்தின் நற்தனங்களினாலே ஆண்டவரே, நீர் எங்களை முடிசூட்டுகிறதுனால ஆண்டவரே, எப்படி காலையும் மாலையும் மதிய வேளையிலும் ஆண்டவரே இயேசுவுடைய திருப்பிரசன்னத்திலே அமர்ந்து ஆண்டவரே உமக்கு துதியும் நன்மையும் கனமும் செலுத்துகிறவர்களாக ஆண்டவரே, உமக்கு துதியும் கனமும் நன்மையும் செலுத்துகிறவர்களாய் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே துதித்து புகழ் பாடு. சர்வ வல்லவர், ஆமென் ஆண்டவரே. சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் தருகிறார். ஆமென் ஆண்டவரே. சர்வ வல்லவர் நீர் எங்களுக்கு ஆறுதல் தருகிறீர் ஆண்டவர். சர்வ வல்லவர் எங்களுக்கு ஆறுதல் தருகிறீர். ஆமென் ஆண்டவரே. சிறுமைப்பட்ட ஜனங்களையே இரக்கம் காட்டுகிறீர். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட். சிறுமைப்பட்ட உம் ஜனங்கள் மீது இரக்கம் காட்டுகிறீர். ஆமென் ஆண்டவரே. கண்களை நான் ஏறெடுத்து பார்க்கிறேன், சுற்றிலும் பார்க்கிறோமே, கண்களைகளே ஏறெடுத்து பார்க்கிறோம், சுற்றிலும் பார்க்கிறோமே. எம்மை பாழாக்க வந்தவர்கள் புறப்பட்டு போகிறார்கள், புறப்பட்டு போகிறார்கள். எம்மை பாழாக்க வந்தவர்கள் புறப்பட்டு போகிறார்கள், புறப்பட்டு போகிறார்கள். பெருங்கூட்டம் சபையை தேடி வருகிறது, பாடி மகிழ்கின்றது. பாழடைந்த எல்லா இடங்களிலும் உமது துதி நிரம்பும். பாழடைந்த எல்லா இடங்களிலும் உமது துதி நிரம்பும். அணிகலன் போல் இந்த தேசத்தை நாங்கள் அணிந்து கொள்வோம். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே துதித்து புகழ் பாடு. சர்வ வல்லவர் ஆறுதல் தருகிறார். சிறுமைப்பட்ட தம் ஜனத்தின் மீது இரக்கம் காட்டுகிறார். வானங்களே மகிழ்ந்து பாடுகின்றது, பூவுலகே அவரது பார்வையில் நிரம்பி வழிகிறதே. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே, நன்றி அப்பா, பிதாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம். Yes, yes, yes. Reading from the book of Prophet Jeremiah, chapter 26, verses 14 and 15. இதோ நான் உங்கள் கையில் இருக்கிறேன், நல்லது எனவும் நேரியது எனவும் நீங்கள் கருதுவதை எனக்குச் செய்யுங்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நன்கு அறிந்து கொள்ளுங்கள். என்னை நீங்கள் கொல்வீர்களாகில் மாசற்ற இரத்தப்பழி உங்கள் மேல், இந்நகரின் மேலும் அதில் குடியிருப்போர் மேலும் உறுதியாக வந்து விழும். ஏனெனில் இச்சொற்கள் எல்லாம் உங்கள் செவிகளில் விழுமாறு உரைக்க ஆண்டவர் உங்களிடம் என்னை உண்மையாகவே அனுப்பியுள்ளார். ஆமென், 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 ஆமென். But as for me, here I am in your hands. Do with me as seems good and right to you. Only know for certain that if you put me to death, you will be bringing innocent blood upon yourselves and upon this city and its inhabitants. For in truth the Lord sent me to you to speak all these words in your ears. Yes, mighty Lord. Yes, mighty Lord. Yes, mighty Master. There are prophets. There are men of God whom you have brought among the people to tell them the truth. We may consider he speaks blasphemy. We may consider he doesn't speak properly. We may consider he is not worthy priest, worthy pastor, worthy prophet. But Lord, he has spoken your words. You have sent him. You have sent her. And you have sent them to us, Lord, to listen to the word of the Lord, to obey the commandments of the Lord, and to follow the statutes of the Lord, that we may be finding the perfect will of the Lord for us. Yes, Holy Father, help us to listen to you as we see in the previous days. Lord God, give us the heart and mind to listen to you, Lord, in order to be wiser, in order to be knowledgeable, in order to be more understanding. Yes, mighty Master, we commit all our ways unto thy mighty hand. Take complete control, Lord. Lead us in the most righteous path.
In the precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. Yes, Lord, நீர் எங்கள் மத்தியில் அனுப்பியிருக்கிற ஊழியக்காரர்களை குறித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் உம்முடைய வார்த்தைகளை பேசுகிறார்கள், நாங்களோ இவன் சரியில்லை, இவள் சரியில்லை, இவனுடைய பேச்சு வகையற்றது, இவன் தரித்திரமாய் பேசுகிறான், இவன் தாறுமாறாய் பேசுகிறான், இவன் பேசுகிறதற்கு வகையறியாதிருக்கிறான் என்று ஆண்டவரே பல வந்தமாய் அவர்களை பேசுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை தடை பண்ணுவீராக. ஏசாயா போல் வாக்கினரை ஆண்டவரே, எஸ் லார்ட், காணவும் ஆண்டவரே, அவர்களிடத்திலிருந்து உம்முடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே, பெற்றுக்கொண்டிருக்கிற வார்த்தையின்படி நடக்கவும் தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய வார்த்தையின்படி நடந்து ஆண்டவரே, ஞானத்திலும் அறிவிலும் விவேகத்திலும் சிறந்தவர்களாய் தேவ சாயலை கொண்டிருக்கிற ஞானத்தை அப்பா நீர் எங்க ஒவ்வொருவருக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவ மனிதர்களை நிந்தனைக்குள்ளாக்கின பழி எங்கள் மேலும் எங்கள் சந்ததியின் மேலும் ஆண்டவரே எக்காலத்து வராதபடிக்கு தேவரீர் எங்களை வேலியடைத்து காத்துக் கொள்ளுவீராகப்பா. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்லமைப்பருடைய நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணை அப்பா, உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம். எஸ், உம்முடைய வார்த்தை கொடுத்து நடக்கிற மேன்மை உலகத்தை அப்பா எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வசனத்தை கேட்டு நடக்கிற பாக்கியத்தை தந்து நாங்கள் உம்முடைய திருக்குடும்பம் என்று அறியப்படுகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தருவதனால நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பெற்றோர்கள், உடன் பிறப்புகள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக ஆண்டவரே. உம்முடைய இறை வார்த்தைக்கு செவி கொடுத்து நடக்கிற ஞானத்தை அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை வனைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதரே, உயர்ந்தவரே, நன்றி அப்பா. பெற்றோரோடு பிறந்தவர்கள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், பார்க்கிற, பழகுகிற, பேசுகிற அப்பா அத்தனை பேரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் ஆண்டவரே, ஓ உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு எதிராய் எக்காலத்திலும் எழும்பாதபடிக்கு தேவரீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் அப்படி செய்து விட்டதுனால நன்றி அப்பா. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். படிக்கிற வகுப்பறை, தங்கி இருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, கூட படிக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாயிருக்கிறவர்கள், படி கொடுக்கிறவர்கள், காவலாய் ஏற்படுத்தப்பட்ட அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீருக்கு பயந்து இறைவாக்கினருடைய வார்த்தைகளை கேட்டு நடக்கிற பிள்ளைகளாய் தேவரீர் முழு கூட்டத்தையும் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசம், தங்கியிருக்கிற தேசம், ஆமென் ஆண்டவரே. பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிறவர்கள், குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. அவர் எல்லாம் உம்முடைய உன்னதத்தின் ஆவியினாலே நிறைந்து ஆண்டவரே இறைவாக்கினருக்கு செவி கொடுக்கிற ஞானத்தை அப்பா நீர் பிள்ளைகள் எல்லோருக்கும் தந்ததுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற ஆன்மீக வழிகாட்டி, வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள் உம்மை காணவும் ஆராதிக்கவும் விடுதலை வேண்டி வருகிற எல்லா பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குருக்களை, கன்னியர்களை, வேதியர்களை, மூப்பர்களை, மேய்ப்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இறை வாக்கினனுக்கு செவி கொடுக்கிற ஞானத்தை ஒவ்வொருக்கும் தருவீராக ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. இறை வாக்கினருக்கு செவி கொடுக்கிற ஞானத்தை ஆண்டவரே அப்பா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்து அவர்களை விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள், எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் அப்பா இந்த நாளிலும் எங்களோடு முட்டு மடக்கி நிற்கிற பிள்ளைகளும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய உன்னதத்தின் ஆவியினாலே பிள்ளைகளை நிறைப்பீராக ஆண்டவரே. எஸ், இறைவாக்கினருக்கு செவி கொடுத்து நடக்கிற ஞானம், உம்முடைய வார்த்தைக்கு இணங்கி நடக்கிற ஞானத்தை ஆண்டவரே நீர் ஒவ்வொருவருக்கும் தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வேண்டுதல்களை கேட்டு நல்ல பதிலை ஏற்ற வேளையில தரும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் அவர்களுக்காக என்று நினைக்கிற ஆத்துமாக்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஜெபங்களிலே நினைவு கூறுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. ராஜா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. ஜெபிக்க தெரியாதிருக்கிற பிள்ளைகள், பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள், முடியாதிருக்கிற பிள்ளைகள், ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக.
வேலியடைத்து காத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். இறைவாக்கினருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் தேவரீர் நீங்க ஒவ்வொருவரையும் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் பசித்திருக்கிறவருக்கு உணவு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பாரத்தில் இருக்கிறவருக்கு செழிப்புண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு இருக்கிறவனிடத்திலே களிப்புண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. துயரிட்டிருக்கிறோர் மத்தியில நீர் ஆறுதலாய் காணப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உபவாசித்திருக்கிறவனுக்கு உம்முடைய பலம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை நீர் காத்துக் கொள்ளுவீர் ஆண்டவரே. உம்மை அறியாத ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறோம். தேவரீர் காத்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. உம்மை மறுதலிக்கிற பிள்ளைகளை நீர் காத்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. எஸ், சகலருக்கும் நன்மை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். சகலருக்கும் நன்மை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். சகலரின் மேல் நன்மை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலாய் இருப்பீராக. அநியாயமாய் அடைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காவல் நிலையங்களோ, நீதிமன்றங்களோ, சிறைச்சாலைகளோ, வீடுகளோ, வேலையிடமோ, தேசங்களோ ஆண்டவரே, மார்க்கத்திலும் எவ்விதத்திலும் அடைக்கப்பட்டிருந்தாலும் தேவரீர் எல்லா அடைப்புகளையும் மாற்றி பிள்ளைகளை விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட முதியோர், கைவிடப்பட்ட பெற்றோர், கைவிடப்பட்ட வாழ்க்கை துணைகள் ஆண்டவரே, கைவிடப்பட்ட பிள்ளைகள், மனநலம் குன்றி இருக்கிறவர்கள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. ராஜா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ராஜா நீங்க பொறுப்பெடுத்து அவர்களை நடத்துகிறதுனால நன்றி அப்பா. பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்க பண்ணுங்கப்பா. தேவரீர் அத்தனையும் சரி கட்டுகிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெயத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், நாளாய். அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் மனரம்யத்தோடு காணப்பட்டு ஆண்டவரே, ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்க எல்லோர் மேலும் உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். மீட்பர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. Yes, Lord, yes, Lord, yes, Lord.